ம். ஓகே, நானும் தூங்கிட்டே லைவ் போடுவோம். Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? வாங்க வாங்க. நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாதவங்க நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிட்டு போங்க. ஹாய் மரி செல்வம், ஹாய்ப்பா. நிதிஷ்குமார் ஹாய்ப்பா. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் சொல்லுங்க அக்கா. ஹாய் ஹாய் செல்லக்குட்டிகளா, ஹாய். ஹாய் நவீன்குமார். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸ் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சிருங்க. நண்பர்களே நண்பர்களே, இனிய காலை வணக்கம் நண்பர்களே. டக்கு டக்குன்னு வந்து நம்மளுக்கு லைக்கை மட்டும் போடுங்க. ஹாய் மச்சி, I love you, love you பா, லவ் you பா. மாம்பழம் சாப்பிடுகிறேன், சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள். Hi, good morning. You look so beautiful Sasi, have a wonderful day. Thank you thank you செல்லக்கூட. நம்மளோட ஸ்க்ரீன் டப் டச் பண்ணி அக்காவுக்கு முத்தத்தை மொத்தமாக கொடுத்து விட்டு செல்லுங்கள். நம்மளோட ஸ்க்ரீன் டப் டச் பண்ணால் மட்டும் போதும்.
சசி உனக்கு ரொம்ப ஓவர். என்ன பண்ண நானு? ஹாய் டார்லிங், ஹாய்ப்பா, ஹாய் அக்கா, new subscriber, thank you, welcome to Sam Sasi channel செல்லங்களா. ஹாய்ப்பா, ஹாய், ஹாய் அக்கா, ஹாய். மியூஸ் கழுத்து ஒரே வலிப்பா. 2 டேஸாக பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, ரொம்ப வலியாக வளைக்குது நண்பர், என்னவென்று தெரியவில்லை நண்பர்களே. ஹே உனக்கு செய்யணும் அப்படியா லூசு? ஆமாடா. ஹாய் பியூட்டி, ஹே. நம்மளோட ஸ்கிரீன் டப் டச் பண்ணி அக்காவுக்கு மொத்தத்தை மொத்தமாக வழங்கி விட்டு செல்லுங்கள் நண்பர்களே. Love you, love you. ஹாய்க்கா, ஹாய். யாருக்கெல்லாம் இந்த சசி அக்கா வந்து ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டப் டச் பண்ணி அக்காவுக்கு மொத்தத்தை கொடுத்து விட்டு செல்லுங்கள் நண்பர்களே. மொத்தத்தை கொடுத்து விட்டு செல்லுங்க. வேலை இருக்கு, ஏன் வேலை இல்லையா வேலை இல்லையான்னு திட்டுறீங்க என்னைய. நான் இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன் சரிங்களா? வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் தொடச்சி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்பதான் வந்தேன். ஹாய் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்பா. One plain kiss me. Hi அக்கா, நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. தேங்க்யூம்மா, thank you. Touch பண்ணியாச்சு ஆண்டி, நான் வடகொரியாவிலேருந்து பேசுகிறேன் உங்களுக்காக. அப்படியா? சூப்பர் சாட் பண்ணுங்க நண்பர்களே, சூப்பர் சாட் பண்ணுங்க ப்ளீஸ். ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய். ஒரு கிஸ் ப்ளீஸ், ஒரு கிஸ் கொடுக்கலாம் கொடுக்கலாம். நம்மளோட ஸ்கின்னை நீங்களே டபுள் டச் பண்ணி நம்மளுக்கு ஒரு கிஸ்கை கொடுத்துட்டு போங்க. நண்பர்களே நண்பர்களே, நாய் சூத்த எவன்டா அவன் நாய் சூத்துன்னு வந்து கமெண்ட்ஸில் போகிறவனே லூசு பையில அப்படிலாம் போடக்கூடாது, தப்பு, கெட்ட பழக்கம். எதுக்குமா? மணி போலீஸ் எந்த ஊர்? ஆர்எஸ் மணி. யாரு? என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு? சாப்பாடு. செல்ல குட்டிகளை நம்மளோட ஸ்க்ரீனு டபுள் டச் பண்ணி அக்காவுக்கு மொத்தங்களை மொத்தமாக. ஏய் ரோஜா, எங்கே போன? நேற்று இருந்து பார்த்தீங்கன்னா விக்கி உன்னை எங்கே கேட்டுட்டே இருந்தான். ரோஜா உனக்காக எங்கே, ரோஜா எங்கே சசி, ரோஜா எங்கே சசின்னு. எங்கே போனீங்க சொல்லுங்க ரோஜா அவர்களே. வணக்கம் வணக்கம் விக்கி, காலை வணக்கம். விக்கி இல்லை, ஒன்றும் வரல. விக்கி கேட்டுட்டே இருந்தான். ஸ்கின் கேர் ரொட்டீன் என்னம்மா சொல்கிறது? எந்த ஸ்கின் கேர் ரொட்டீன் நான் சொல்கிறதுன்னு தெரியலையே.
நீங்க தான் லைவ்ல நான்லாம் லைவ் வந்துட்டு தான் இருந்தேன். நீ தான் வரல. நம்மளோட ஸ்கின் டப் டச் பண்ணுங்க தமிழ் பிள்ளைகள. உங்களோட ஹார்ட்டை எனக்கு கொடுத்துட்டு போங்க. காலையிலே வந்துட்டு போயிட்டான் விக்கி. அன்பான அக்காக்கு காலை வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். கையில என்னோட குழந்தைங்க நேம். மயிலுக்கு தோகை அழகு, இந்த லைவில் சசி அக்கா தான் அழகு. எங்கன்னு பல்ல. இங்க வந்து நேத்து அடிபட்டுருச்சு. என்ன சொல்லுங்களா? டக்கு டக்குன்னு நம்மளோட ஸ்கிரீன் டப் டச் பண்ணுங்க. அக்காவுக்கு உங்களோட லிட்டில் ஹார்ட்டை கொடுத்துட்டு போங்கள். டக்குன்னு ஒரு சீரியலுக்கு வரேன் வருவேன் வரேன். வாங்க. வாங்க கோயம்புத்தூர் அத்தை, காலை வணக்கம். எப்படி இருக்கிற? வைரமுத்து ரத்தம் மங்களகரமா இருக்கமா? ஒரு ரமா இருக்கு. ஒரு நாளைக்கு போயிட்டு. ராஜேஷ், ஹாய் ராஜேஷ், எப்படி இருக்கீங்க? என்ன ரொம்ப நாள் ஆளை காணோம். ஃபைனலாக வந்து சூப்பர் சாட் போனதோட சரியா, மறுபடியும் இப்போ சூப்பர் சாட்டை போட்டு விட்டு போங்கள். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? அக்கா சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Baby lady come with me. ஹாய்ப்பா, hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ராஜேஷ்? சூப்பராக இருக்கீங்களா? படிக்க தெரியாதாடி உனக்கு? தெரியுமே. சும்மா அக்கா, செம்ம பிஸிக்கா. அப்படியா? ஃப்ரீ டைம்ல வந்துட்டு போங்க நம்மளோட லைவுக்கு. இப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் போட்டால் நான் எப்படி படிப்பேன் சொல்லுங்க? ரொம்ப அசிங்கமாக கமெண்ட்ஸ் போட்டால் நான் எப்படி படிப்பேன்? ம், அறிவில்லையா உங்களுக்கு? ஒர்க்கில் இருக்கேன்க்கா. அப்படியா? சரி சரி. செல்லக்குட்டிகளாட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப். சசி அக்கா ஒரு பை பை. ம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிருங்க. ஓகே சரி, நம்மளோட ஸ்க்ரீன் டச் பண்ணி நம்மளுக்கு லைக்கை மட்டும் போட்டு போங்க தங்க பிள்ளைங்களா. ஏன் இப்படி போடாமல் அமைதியாக இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? ம், என்னதான் ஆச்சு? இல்லை என்னதான் ஆச்சு? Good good morning, good morning. சேலையில் அழகாக இருக்கீங்க. நாளைக்கு வந்து பிங்க் கலர் சாரி வேர் பண்ணிட்டு வர நண்பர்களே, எல்லாரும் மறக்காமல் லைவ் வந்துருங்க.
கொடுங்க, நானும் கொஞ்சம் மீசை ட்ரிம் பண்ணிக்கிறேன். எனக்கு மீசை இருக்கான்னு பார்த்தோம். அது எப்படி பண்ணீங்க? கொடுங்க. கொடுங்க. ஹாய் நண்பர்களே, நண்பர்களே, நம்ம மூஞ்சியில் எல்லாமே பார்த்தீங்களா நண்பர்களே? நிறைய கோப்பளம் கோப்பளமாக வந்து விட்டது. யாரு தான் சைட் அடிக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போதான் ஓரளவுக்கு கிளியர் ஆகிட்டே வந்துட்டுருக்கு நம்ம பேசு. நீங்கள் அதுக்குள்ளே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அக்காவுக்கு ஒரு மொத்தத்தை கொடுத்து விட்டு போங்கள். யாரா அது பொய்க்கு பொய்க்குன்னு வண்டியில மாமா பொண்ணு ஓட்டர வச்சல்லக்கன்னு எங்க வீட்டு ராணி வரா, எல்லாரும் வந்து பார்த்துக்கோங்க. டடக்கு டடக்கு. ஐயோ, நிறைய நிறைய போச்சு. சாரிப்பா. அக்கா அடுத்தவன்கிட்ட வேலைக்கு போனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வேலை பண்ணணும் அக்கா. நாமே ஒரு தொழில் தொடங்கிவிட்டால் நம்ம இருக்கும் பதில் சொல்ல அவசியம் இல்லைங்க. சரிங்க தானே? ஆமாம், கரெக்ட், உண்மைதான்பா. என்னத்துக்கு அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போய் இப்படி கூல கும்பிட்டு போட்டு சரிங்க சார் சரிங்க சார் அப்படிங்கிறதுக்கு நம்மளே பிஸ்னஸ் பண்ண, நம்மளே முதலாளி, நம்மளே தொழிலாளியாக இருந்துட்டு போவோமே, அதுதான் பெஸ்டியா. சான்ஸ் கிடைக்கும் அக்கா. கண்டிப்பா கண்டிப்பாப்பா. உங்களோட பிளஸ்ஸிங் எல்லாம் எனக்கு இருந்தால் கண்டிப்பாக நானும் வின் பண்ணிடுவேன். செல்ல குட்டிகளா சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லை, சூப்பர் சாட் பண்ணணும்னு நினைக்கிறேன், சூப்பர் சாட் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி மட்டும் உங்களோட அன்பு பாசத்தை எனக்கு கொடுத்து விட்டு போடுங்க, கொடுத்து விட்டு செல்லுங்கள். அதான் அக்கா நான் வேலையை விட்டு விட்டேன். அப்படியா? சரிப்பா சரிப்பா. தங்க பிள்ளைகளா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தங்க குட்டிகளா எல்லாரும் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எஸ், ரொம்ப அடி வாங்கியிருக்கேன். ஆமா, எல்லாம் மேக்கப்பு போட்டு போட்டே எல்லாமே இப்படி ஆகிப்போச்சு. நான் வேலையை நல்லா நாங்கள் நல்லா மெசேஜ் பண்ணுறீங்க. ஆ சரி அக்கா. அண்ணுங்க போடா. மூஞ்சி மாறாட்டி பாரு, மூஞ்சி மாறாட்டி. எவன்டா அப்படி வந்து போடுறவன்? போட. வேணாம் பண்ணிக்கண்டாரிங்க. அப்படியே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? சரி பண்ணிக்கோ போ. அடுத்து ஒரு ஜென்மம் தான். இந்த ஜென்மத்தில் கல்யாணம் ஆகி போச்சு, அடுத்த ஜென்மத்தில் கல்யாணம் பண்ணிக்குவேன். பண்ணிக்கிறான் கல்யாணம். அறிவில்லை, அக்கால கல்யாணம் பண்ணிக்கிறவன் நீ ஒருத்தனா தாக்கணும். ம் என்னது அக்கா பேன் எடுக்கிறியா? அட நாசமா போன எடுபட்ட பையில ஒரே போட போட்டும் ஓடி போயிரு. எங்க வந்து என்ன அசிங்க அசிங்கமா கமெண்ட் போற லூஸ். அட செல்ல குட்டிகளா யாரும் தப்பாக கமெண்ட் போடாதீங்க. செம்மையாக இருக்கு டியர். ஒன்று எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. I love you, love யூப்பா, love யூப்பா. அப்படியா, சரி அக்கா. சாரி, அடுத்த மாதம் சூப்பர் சேட்டு பண்ணுறேன் அக்கா. இப்போ நான் புதிய தொழில் தொடங்க காசு வாங்க பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருக்கேன். ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகே ஓகே. பார்த்து நல்லபடியாக பிஸ்னஸை தொடங்குங்கள். சூப்பர் சாட் என்ன எனக்கு? ஆ சரி, இறைவன் படைத்தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. Okay, love you aunty, love you. செல்லங்களா subscribe பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம லைக் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும் நண்பர்களே. உங்களோட அன்பு பாசம் எனக்கு மொத்தமாக வந்து சேர்ந்து விடும் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ டைம் ஆச்சா? இப்போ டீ டைமா என்ன டைம்னு சொல்லுங்க நண்பர்களே. கண்ணை மூடி பேசுகிறேன். அடாடா, நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. ஐயோ, யாரும் பண்ண மாட்டீங்களா? யாருக்கெல்லாம் சசியை ரொம்ப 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 பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும். ஓகேவா? பண்ணுங்கள், நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஹாய் அத்தான், குட் மார்னிங், குட் மார்னிங் அத்தான். என்ன அத்தான் ஆளவே காணோம். நான் அக்கா நாளைக்கு ஆடி அமாவாசை என்ன ஸ்பெஷல்? இப்போ எல்லாம் வீடெல்லாம் தொடச்சிட்டு வெளியெல்லாம் என்னது அது பேர் ஒயிட் இது அடிச்சு விட்டு வந்துங்கிறேன். போய் சாணி மொழுகணும். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைக்கு கோயிலுக்கு தான் போகணும். சரிங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் அதை விட ரொம்ப நல்லா இருக்கணும். நம்ம செல்ல பிள்ளைங்க உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. சரிங்களா? யாரப்பா 24 ரூபா 20 ரூபாய் சூப்பர் சாட் போட்டது? ரொம்ப நன்றி அக்கா, என்னோட மனசை புரிஞ்சு எனக்கு ஆறுதல் சொன்னதுக்கு. ஓகேம்மா, ஓகேம்மா. கண்டிப்பாக நீ வந்து பிஸ்னஸில் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவப்பா. அப்படியா நிதிஷ்குமார், ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. 20 ரூபாய் டீ வாங்குறதுக்கு போட்டிருக்கீங்க. டீக்காரனே வாங்கனே, ஒரு டீயை கொடுத்துட்டு போங்கண்ணே. இன்னைக்கு பல்கான டீ, சுக்குக்கு மல்லி காப்பி 20 ரூபாய்க்கு. செல்லக்குட்டி செல்லக்குட்டி சொல்கிறேன், ஆனால் காயை தூக்கி காட்ட மாட்டேன்டா. அப்படியா? வாடாடி, என்னடா காய்? மாங்காயை தூக்கி காமிக்கிட்டா இல்லை கத்திரிக்காயை தூக்கி காமிக்கிட்டா? லூசு பையிலே போட மூஞ்சி மாங்க. அத்தான் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? என்னுடைய பேட்ச் இந்தா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவ்வளோ அழகு. அப்படியா? சரி, உங்களோட பேட்செல்லாம் இருக்க மாட்டேன் நான். நானும் 80 கிட்ஸு. வேண்டாம், நீங்கள் திருநங்கை. அடா நாசமாக போன எடுபட்ட பையில, என்ன பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது? அடா அடாடா டே, இப்படியே கமெண்ட் போடாதடா. எப்போ டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுவாங்கடா. உன் சசி உன் சேனல் டபுள் டச் பண்ணுறேன்னு உங்கள் டே பே போடுறானுங்க பாரு. வந்து ஆஃபீஸில் போயிட்டு இருக்கேன். இப்போ தான் ஆஃபீஸ் போகிறீங்களா? அப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
8, 9, 10, 11. 8 மணி ஆகுதாங்க. சரி. அக்கா என்ன நேம் சொல்லுங்க அக்கா. என் உன் நேம் அர்ஷனா. சூப்பர் சேட்டு என்ன இருக்கு? சூப்பர் சேட்டை பண்ணு, டீ காப்பியை போடு. டக்குன்னு சாம்சங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். No no no, ஒன்றும் எனக்கு பிடிக்காது. டக்குன்னு போடுங்க. நம்மளோட லைஃப் இன்னும் 14 நிமிஷம் தான் தொடரும். அப்புறம் போனால் வரமாட்டேன். ஹாய் ராயன் ப்ரோ, வணக்கம் வணக்கம். இப்போதான் டைம் 6:45. அப்படியா? சரி சரி. அப்போ காலையில் எத்தனை மணிக்கு? நான் 9 மணிக்கு லைவ் வந்த அப்போ எத்தனை மணி ஆகும்? அப்போ ஆ ஆ சரி சரி சரி. நான் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இருங்க, நான் செவத்தோரம் போய் உட்காந்துக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்க? இல்லை என்னதான் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க நண்பர்களே. என்ன தான் சாப்பிட்டீங்க? டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? இப்போ வர வர எல்லாம் பேச கூட மாட்டேன்றீங்க. சரி விடுங்க விடுங்க அத்தான் விடுங்க, கண்டுக்கவே மாட்டேன்றீங்க. பெரிய ஆள் ஆயிட்டீங்க. சரி விடுங்க, நீங்களாம் போய் கண்டுப்பீங்களா? நான் யாரு? நானே ஒரு அனாதை. ஃபஸ்ட்டு ஆம்லேட் அப்படியா? சரி சரி. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டை கேட்டதா சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தான். உங்கள் ஃப்ரெண்டை கேட்டதா சொல்லுங்க. எப்படா மூஞ்சி முகம் மூஞ்சி முகம். ப்ரோ சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டுப்பாரு. அவரெல்லாம் சாப்பிட்ருப்பார். வேளா வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்ருப்பாரு நண்பர்களே. ம். எப்பா இன்னும் யாருன்னா ஒரு 50 ரூபாய் சூப்பர் சாட் பண்ணுங்க நண்பர்களே. சோழா தமிழன் நீ மூடிட்டு போ. செல்ல குட்டிங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணா மட்டும் போதும். அப்படியா? சரி சரி. கடலை மிட்டாய் சாப்பிட்றீங்களா? பட்டுக்குட்டிங்களா? எல்லாம் என்ன பண்ணி தூங்குறீங்களா? நான் தான் விற்கிற விற்க எங்கே வந்துடும் வந்துடும். மதியானம் லைவுக்கு தான் வருவான். இப்போ வேலை செய்வான்.
ஆமா, எங்க மாமா என்ன லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருப்பார். காலையில கத்திரிக்காய் குழம்பு சாப்பாடா தான். ஸ்கூலுக்கு போயிட்டாங்க தான். கிளம்பி விட்டால். சடக்குட்டா டக்குன்னு போன நம்ம லைவ் இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கும். 10 பர்சன்ட் அதுக்குள்ள 200வது லைக் யாரு? ஓகே சசி, ஓகே தான். காரில் போயிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ஓட்டின்னு போகிறீங்களா காரு? நீங்கள் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கீங்க, ஆனால் அழகாக இருக்கீங்க. உங்கள் பிளைன் கிஸ் ப்ளீஸ். அப்படியா? 200 லைக் வரட்டும். இந்த தமிழன் ஓவரா பேட் கமெண்ட் போட்டுட்டு இருக்கேன். என்னடா உனக்கு பைத்தியக்காரா? உங்க டிரைவர். ஆமாம் தான். நீங்கள் எத்தனாவது படிச்சிருக்கீங்க? ஹாய் ஹாய் அக்கா, நான் you friends. அப்படியாம்மா? என்னோட ஃப்ரெண்ட்ஸா? சரி சரி. 10th ஃபெயிலா? 10th fail ஆனவங்களா போய் 2.5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க?
உங்களுக்கு எங்கேயோ மச்சம் இருக்காத்தான். ஜாக்பாட் ஆகுது அடிச்சது வெளிநாட்டு மணி. செல்லக்குட்டிகள் டக்குன்னு போடுங்க. 200 லைக் யார் தங்க போறீங்களா? டக்கு டக்குன்னு நம்ம வந்து லைவை முடிக்க போகிறோம். இப்போ டக்குன்னு போட்டிங்கன்னா போதும், நான் டக்குன்னு போயிடுவேன். என்ன பண்ணுங்க ராயன் ப்ரோ? வணக்கம் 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 வணக்கம்ப்பா வணக்கம். அவர் பிஸியாக இருக்காருப்பா, நான் சொல்கிறேன். வணக்கம். நீ சாப்பிட்றத பார்க்கவா யூடியூப் ரொம்ப ஃபஸ்ட்டாக வரேன். ஐயய்யா போப்பா போப்பா. ம் hi Prabhakaran. Hi hi hi. ஐயம்மே கை வலிக்குதுடா, கை வலிக்குது. ஹாய் செல்ல குட்டிகளை டக்குன்னு வாங்க. பைத்தியக்காரியா நானு? என்னை பார்த்தா அப்படியோ தெரியுது. சரி விடுங்க, உங்க ஆசையை நான் ஏன் கெடுக்கணும், அப்படியே இருந்துட்டு போறேன். விடுங்க விடுங்க. டக்குன்னு வாங்க நண்பர்களே, டக்கு டக்குன்னு வாங்க. ம் ஆமா ஆமா. ஆ சரி, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலி என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? நாளைக்கு ஆடி அமாவாசைக்கெல்லாம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுக்கிறீங்களா? நானெல்லாம் பயங்கரமா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். எல்லா வீடும் க்ளீன் பண்ணிட்டு வெளியெல்லாம் சாணி முழுக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனா இந்த மழை வந்து கெடுத்துருமான்னு தான் பாக்குறேன். நைட்டுக்கு இப்படியே பார்த்தா இப்போ சாணி கொஞ்சோண்டு எட்டு வந்து வச்சுட்டு மழை வருதான்னு பார்த்து நைட்டுக்கு சாணி முழுகணும் நண்பர்களே. சும்மா சொன்னேன் சசி, நான் படிச்சது பிபிஎஸ்சி அப்படின்னா பிஎஸ்சியா? அது பிபிஎஸ்சின்னு போட்டிங்களா? BEd BSc. Ah okay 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 okay. லூசு நானா? நானே தான். நான் லூசு தான். என்ன பண்றது? உங்ககிட்டலாம் வந்து ஓரியாடுன்னு மல்லு கட்டின்னு உட்காந்துக்கிறேன் பார்த்தியா? நான் லூசு தான். சரியா. ஆ ஓகே ஓகே அதான் புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. சுமன் சுமனா எந்த ஊர் சுமன்? சுமன் மில்கி நெக்ஸ் எந்த ஊர் சுமன்? உங்களுக்கு மச்சம் இல்லையா அழகு? எனக்கு மச்சம் இல்லை கெச்சம் இல்லை, நீ போ கம்முன்னு. அது மச்சம் இல்லை, என் மாமா வச்ச மிச்சம். வேலூர் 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 ஒரு தரம் டக்குன்னு போட 200 லைக்கை தட்டி தூக்குங்க நண்பர்களே. போட்டாங்க பாரு என் செல்லா குட்டிங்க, போடுங்கடி என் பட்டு குட்டிகளா லைக்க. ஹாய் சசி, ஹாய்ப்பா, welcome to Sam Sasi channel. Subscribe பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாதவங்க நம்மளோட வீடியோஸ் லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, என்னத்துக்கு நானா? ஓ ஐயோ ஐயோ ஐயோ, என்ன தான் போங்க தான், திடீர்னு என்னை வெக்கப்பட வைக்காதீங்க. பிரியா பிரியா ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் அக்கா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. எருமை மாடு யாரா என்னை எருமை மாடுன்னு திட்டுறவங்க? அப்போ நான் எருமை மாடுன்னா எனக்கு எருமை மாடு கமெண்ட்ஸ் போடுறேன், நீ யாரு? பன்னிக்குட்டியா? சரி ஹாய் செல்லம். ஓகே ஓகே. என்னோட நேம் பார்த்தீங்கன்னா சம்பிரதி சசி. செல்லக்குட்டிகளா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸ் லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்மளோட ஸ்க்ரீன் டப் டச் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு கூட அதிசயம் வந்து காத்துட்டு இருக்கும் நண்பர்களே. எவன்டா அவன் என்ன மாடு ஆடுறாங்க உங்க கலவழி போடா. ஓகே பை பாய் அத்தான், பாய் பாய் பாய். பத்திரமா போயிட்டு வாங்க. Miss Sai Santhosh. Okay okay okay.
ஹேய், நீ எந்த ஊர்? நானும் இதே ஊர் தான். நீ எந்த ஊர்? டக்குன்னு போடு, டக்குன்னு போட. உங்களோட ஏய் போடா, கொன்னே போடுவேன். ஒரே நிமிஷம் ஓடி போயிடுறா, ஓடி போயிரு. நான் இப்போ லைவை கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசினா எனக்கு சுத்தமாக பிடிக்காது, சரிங்களா? போயிட்டு வரேன், பாய். இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.